Andam இது குறித்து முழுமையாக அறிந்தவர்கள் பூமியில் எவரும் இல்லை. இன்று வரை Andam குறித்து அறியப்பட்டவை எல்லாம் கணிப்பு மட்டுமே, எதுவும் உறுதியானவை கிடையாது. அப்படி இருக்கும்போது மனிதன் வெறும் விளம்பரத்திற்காக உலக மக்களின் கவனத்தை ஈர்க்க வேண்டி பூமியில் ஏற்படப்போகும் அழிவுகளை மட்டும் தெரிவித்து பலரையும் அச்சுறுத்தி வருகிறான். இயற்கையை கணிப்பது என்பது அவ்வளவு எளிதான செயல் கிடையாது. தற்காலத்தில் இயற்கையின் மீதான தாக்கம், அது தந்த எதிர்விளைவு என காலநிலை மாற்றமானது சீர்குலைந்து காலநிலையானது கணிக்க முடியாத அளவிற்கு சென்றுவிட்டது. இதற்கு மனிதன் தனது வளர்ச்சியினை பிரதானமாக கூறியதும் ஒரு காரணம் என்றாலும் அவைகளை ஒருபோதும் தவிர்க்க இயலாது. மனிதனால் தனது முன்னேற்றத்தின் எந்த ஒரு பகுதியையும் விட்டுக் கொடுக்க இயலாது. காரணம், இவைகள் இன்றி மனிதனால் வாழ இயலாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாகத்தான் பூமியின் மையக்கரு பாதிப்புக்கு உள்ளாகி பூமியே நிலைகுலைந்து போகும் நிலைக்கு வந்துள்ளதா என்றால் அதற்கும் தெளிவானதொரு விடை கிடையாது. உண்மையில் பூமியின் செயல்பாடுகள் மனிதன் ஏற்படுத்திய தாக்கத்தின் விளைவு என்பதை ஏற்றுக்கொள்ள இயலாது. பூமியின் மையக்கருவில் ஏற்பட்டிருக்கும் மாற்றங்கள் பூமியின் சுழற்சியில் தாக்கத்தை ஏற்படுத்தி பூமியின் ஒரு நாள் என்பது 24 மணி நேரம் என்பதையும் தாண்டி 25 மணி நேரமாக மாறப்போவதற்கும் மனிதனுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. இதுதான் தாக்கத்தின் விளைவு என்றால் பூமியில் ஒரு நாள் என்பது 6 மணி நேரமாக இருக்கும் போதும் அதிலிருந்து கால அளவு அதிகரிக்கும் போதும் அதனை ஒரு பொருட்டாக ஏன் பார்க்கப்படவில்லை? அதற்கான காரணங்கள் விளக்கப்படும் போது இது மேலும் தொடரும் என்பதை எவ்வாறு உணராமல் இருந்துள்ளனர்? பூமியின் மையக்கருவில் ஏற்பட்ட மாற்றமாகட்டும் அல்லது சுழற்சியின் வேகம் குறைவதாகட்டும் அனைத்துமே பூமியில் ஏற்கனவே நிகழ்ந்த மாற்றங்கள். அவைகள்தான் தற்போதும் வெவ்வேறு காலகட்டத்தில் நடந்து வருகிறது. இது ஒரு சுழற்சி. என்னதான் முந்தைய யுகத்தில் மனித இனம் மாண்டு போனாலும் அடுத்து வந்த யுகத்தினில் மனித இனம் தோன்றாமல் இல்லை. திடீரென முளைக்கும் தீர்க்கதரிசிகளும் விண்கல் குறித்த ஆய்வாளர்களின் அறிவிப்புகளும் தான் மோதாத கல்லையும் பூமியுடன் மோத வைக்கிறது. Apophis இவ்விண்கல்லானது 2004ஆம் ஆண்டுதான் கண்டுபிடிக்கப்பட்டது.
வேர்க்கடலை போன்ற வடிவமைப்பில் 1100 அடி அளவினை கொண்டுள்ளது. இவ்விண்கல்லானது 2029ஆம் ஆண்டு பூமியின் மீது உரசி செல்லும் என்றனர். பிறகு பூமியை தாக்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவித்தனர். பிறகு பூமி மீது மோதி வளிமண்டலமே அழிய நேரிடும் என்கின்றனர். நாளுக்கு நாள் எத்தனை மாற்றங்களை ஆய்வாளர்கள் முன்வைக்கின்றனர். மேலும் கண்டறியப்பட்ட விண்கல்லுக்கு எகிப்திய கடவுளின் பேரான அபிப் என்கிற பெயரினை சூட்டியுள்ளனர். இருளின் கடவுள் என்பதே அப்பெயரின் அர்த்தம் என்பதால் பூமி மீது விண்கல் மோதினால் அழிவு நிச்சயம் என்பதாலும் அப்பெயரினை வைத்துள்ளனர். உண்மையில் இவ்விண்கல் பூமியுடன் மோதுமா என்றால் நிச்சயம் இதனை துல்லியமாக கணிக்கும் அளவுக்கு மனிதனின் அறிவு வளரவில்லை. மனிதனின் அறிவு வளர்ந்திருந்தால் 2013ஆம் ஆண்டு பூமியை தாக்கும் விண்கல்லினை பின்தொடர்வதை விடுத்து ஏதோ ஒரு விண்கல்லினை அமெரிக்க விண்வெளி அமைப்பான நாசா பின்தொடர்ந்தது. இதுபோன்ற அளவில் தான் ஆய்வுகளெல்லாம் உள்ளது. அது மட்டுமின்றி Apophis என்ற விண்கல்தான் பண்டைய காலத்தில் வாழ்ந்த டைனோசர்களை முற்றிலுமாக அழித்ததாக தெரிவிக்கின்றனர். ஆதலால் தற்போதும் இம்மோதல் நிகழ்ந்தால் பூமியில் இருந்து மனித இனம் மாண்டு போகும் என்பது கணக்கு. பண்டைய காலத்தில் வாழ்ந்த டைனோசர்களை அழித்தது Apophis என்ற விண்கல்தான் என்பதற்கு எந்தவித உறுதியான ஆதாரமும் கிடையாது. எல்லாமே கணிப்பு மட்டும்தான். Apophis விண்கல்லினை பொறுத்தவரையில் 2029ஆம் ஆண்டு, 2036ஆம் ஆண்டு, 2068ஆம் ஆண்டு என இத்தனை ஆண்டுகளில் பூமியுடன் மோதும் என்கின்றனர். முதலில் நிகழும் மோதலிலேயே பூமியின் வளிமண்டலம் சேதமடையும் என்றும் இதனால் மனிதர்கள் பாதிப்புக்கு உள்ளாகி மாண்டு போவார்கள் என்கின்றனர். பூமியின் மீது விண்கல்லானது மோத நேரிடும் போது முற்றிலுமாக புகைமூட்டம் எழுந்து வளிமண்டலத்தை மறைத்துவிடும் என்கின்றனர் ஆய்வாளர்கள். வளிமண்டலத்தை பூமியானது இழக்க நேரிட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் இன்றி சுவாசிக்க முடியாமல் மனிதன் மாண்டு போவான். மனிதன் மட்டுமின்றி சுவாசிக்க காற்று தேவைப்படும் அனைத்து உயிரினங்களும் உயிரிழக்க நேரிடும். அத்துடன் ஓசோன் படலம் முற்றிலுமாக மறைந்து சூரியனின் புற ஊதா கதிர்கள் நேரடியாக பூமியின் மீது விழும். இதனால் வளிமண்டலம் இல்லாத பூமியின் பகல் நேரம் மிகவும் அதீத வெப்பத்துடனும் இரவு நேரம் மிகுந்த குளிர்ந்த பகுதியாக காட்சி அளிக்கும். கடல், ஆறு, ஏரி என எதுவுமே இருக்காது. ஒருவேளை அது இருந்தாலும் கொதிகலனாகத்தான் இருக்கும். இதுபோன்றதொரு சூழல்தான் Apophis விண்கல் மோதல் மூலமாக நிகழ வேண்டுமென உலக அழிவு குறித்து பேசுபவர்கள் ஆசைப்படுகிறார்கள். இதுபோன்ற அழிவானது நிகழும்போது அதில் இதனை குறிப்பிடுபவர்களும் தான் மாண்டு போவார்கள் என்பதை அவர்கள் நினைவில் கொள்ளவில்லை.
இதுபோன்று நடக்க வாய்ப்புகள் உள்ளதா இல்லையா என்பதை எவராலும் கூற முடியாது. நாள்தோறும் எண்ணிலடங்கா விண்கற்கள் கடந்து செல்வதற்கு நடுவில்தான் பூமியும் உள்ளது. பல விண்கற்கள் பூமியின் மீது மோத என்னதான் உள்ளே நுழைந்தாலும் அவைகள் வளிமண்டலத்தை கடந்து பூமிக்குள் விழ முடியாது. எனினும் முதல் மோதலிலேயே பூமியுடன் விண்கல் மோதி பூமியை சிதைத்த பின்பு அடுத்தடுத்த மோதல் எப்படி நிகழும்? பூமியின் வளிமண்டலம் காணாமல் போகும்போதே பூமியிலிருந்து காற்றும் மறைந்துவிடும். காற்று மறைந்ததும் பூமியின் மேலோடுகள் நொறுங்கிவிடும். இதன் காரணமாகத்தான் பெரும்பாலான ஆய்வாளர்கள் மனித இனம் விரைவில் நிலவுக்கோ அல்லது செவ்வாய்க்கோளுக்கோ குடியேற வேண்டும் என்கின்றனர். ஆனால் பூமியிலிருந்து விண்வெளிக்குச் செல்ல முறையான விண்வெளி ஓடத்தை கூட மனிதனுக்கு தயார் செய்ய தெரியாது. நிலைமை இவ்வாறு இருக்க காணும் கனவு மட்டும் பிரம்மாண்டமாக உள்ளது. உண்மையில் பூமியிலிருந்து வளிமண்டலம் விலக சுமார் 15.4 ட்ரில்லியன் ஆண்டுகளாகும். அதுபோன்றதொரு சூழல் உருவாகும் போதே அதனை மீண்டும் சரி செய்து சீராக செயல்பட வைக்கவே இயற்கை முற்படும். அதாவது பெருங்கடல் எரிமலை வெடிப்பு போன்றவை மீண்டும் பூமியில் வளிமண்டலம் அமைய வழி செய்யும். ஆகவே நடக்க இயலாத ஒன்றை நோக்கித்தான் அனைவரும் சிந்திக்கின்றனர். இதில் டாட் என்ற பெயரில் செயல் திட்டம் ஒன்றை தீட்டி Apophis விண்கல்லினை திசை திருப்பவும் முயல்கின்றனர். இயற்கையுடன் மோதி பார்ப்பதாக எண்ணி பூமிக்கு ஆபத்தினை உருவாக்காத வரை அவரவர் தங்களுக்கு தோன்றுவதை செய்து கொள்ளட்டும்.